இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அடுத்து தயிரை சேர்க்க போகிறோம் நல்லாவே நைஸாகவே பொடிஞ்சிருச்சு ஏன்னா நல்லா வறுத்துடணும் இல்லையா அதனால் சளிக்க தேவை கிடையாது நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் தயிர் நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு முக்கா கப் அளவு இது வந்து அரைக்கிறது கிடையாது ஒரு இந்த விப் போட்டில் போட்டு லைட்டாக போட்டு ஒரு திருப்பி திருப்பிடலாம் நல்லா ப்ளெண்ட் ஆகிடும் அந்த திரிச்ச உளுந்த மாவில் வேணுங்கிற அளவு தயிர் கலந்துட்டேன் தயிர் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் அதில் கொஞ்சம் உப்பு போட்டேன் டேபிள் சால்ட் போட்டுருக்குறேன் இப்போ அடுத்தது தாளிதம் பண்ணிட வேண்டியதுதான் அடுப்பில் ஒரு பேன் வச்சு கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு பச்சை மிளகா ஒரு மிளகா வத்தல் போட்டிருக்குறேன் இது கொஞ்சம் வெடிக்கட்டும் கடுகு வெடிச்சிடுச்சு உளுந்து